AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் Natty நடிப்பில் வெளியாகியுள்ள ரைட். தலைப்பு வந்து ரொம்ப பாசிட்டிவான தலைப்பு. ரைட்டு வந்து ரொம்ப ஃப்ரைட்டாக இருந்துச்சா இல்லை லைட்டாக தான் இருந்துச்சா அப்படிங்கிறத நம்ம விமர்சனத்தில் பார்ப்போம்.
இருந்து என் பையனை காணும்னு நடையா நடந்துட்டு இருக்கேன். என் வேதனை தெரியாம பேசுறீங்க.
நட்டியுடைய முகபாவம் எப்படின்னா, ஒன்று ரொம்ப பாவமான ஆளாக நடிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப கொடூரமான ஆளாக நடிக்க முடியும். அப்படி ரெண்டுக்குமான வேரியேஷன் அவருடைய முகத்தில் இருக்குது. ஏன்னா ஒரு படத்தில் வந்து ரொம்ப பாவமாக நடிச்சிருப்பார், ஒரு படத்தில் ரொம்ப கர்ணனெல்லாம் ரொம்ப கொடூரமாக நடிச்சிருப்பார். அப்படியான ஒரு நடிகரை முதல் பாதியில் இந்த படத்தில் சரியாகவே யூஸ் பண்ணலை. ஏன்னா அது காரணம் வந்து திரைக்கதையில் ஒரு மேட்ரு ஒன்று இயக்குனர் வச்சிருக்காரு. சரி, படத்துடைய கதையை பற்றி நம்ம சிம்பிளாக பார்த்துடலாம்.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையை தெளிவாக சொல்லணும்.
சொல்றேன்.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டு இவனுங்களை கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்துங்க.
சிம்பிளான கதை தான். படத்துடைய ஆரம்பத்தில் வந்து Arun Pandian, நடிகர் Arun Pandian இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய மகனுக்காக பத்திரிகைக்கு ஒரு காவல் நிலையத்துக்கு வராரு. சாரி, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க காவல் நிலையத்துக்கு வராரு. தன்னுடைய மகனை காணவில்லை என்று காவல் நிலையத்துக்கு வராரு. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து தனக்கு கல்யாணம்னு சொல்லி காவல் நிலையத்துக்கு வராரு. இந்த நேரத்தில் அங்கே காவல் நிலையத்தில் சில அக்யூஸ்டுகளும் இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு தகவல் வருது, காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு. எல்லாரும் பதட்டமாகறாங்க. வெடிகுண்டை வைத்தவர் யார்? அருண்பாண்டியனை மகன் அருண்பாண்டியனின் மகனை கடத்தியவர் யார்? அவர் திரும்பி வந்தாரா? இதுக்கான விஷயங்கள்லாம் எப்படி நடந்துச்சு? இதோடைய தீர்வு என்ன? இந்த குழப்பத்துக்குள் Natty, ஹீரோவான Natty என்ன செய்தார் அப்படின்பதுதான் இந்த ரைட் படத்துடைய கதை. ரைட், நட்டியோட நடிப்பை பற்றி பார்க்கும்போது முன்னமே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து அவர் என்னவோ ரொம்ப அவரை யூஸ் பண்ணவே இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. செகண்ட் ஹாப்பில் அந்த கேரக்டர் அப்படியே எலிவேட் பண்ணி கொண்டாந்து கிளைமேக்ஸில் அவர் வேற ஒன்று பண்ணி நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இடத்துல வந்து உட்காந்துடுறாரு. அவர் நல்லாவும் நடிச்சிருக்காரு. ஓகே, Arun Pandian நடிப்பு நிறைய இடங்கள்ல செயற்கைத்தனமாக தான் தெரிஞ்சுது. அன்ஃபார்ச்சுனேட்லி சில முக்கியமான இடங்கள்ல கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல நமக்கு ஒரு மாதிரி பழக்கமாயிருது. ஓகே, போக போக பழகிருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பழக்கமாயிருது. இதர கேரக்டர்களில் Thangadurai ஒரு சில இடத்துல அங்கங்கே காமெடி பண்ணுறாரு. இன்னும் ஒரு சில ரமேஷ்லாம் ஒரு சில இடத்துல ஓகேவா நடிச்சிருக்காரு. ஒரு சில இடத்துல அவர் ஸ்கோர் பண்ணவும் செய்கிறாரு. இப்படி ஒவ்வொரு கேரக்டர்களும் தனித்தனியாக ஸ்கோர் பண்ணி ஓரளவு எல்லா நடிகர்களும் இந்த படத்தை வந்து ஒரு ஒப்பேற்றல் அப்படின்ற ஒரு நிலைமையில கொண்டாந்து ஓகேன்னு விட்டுறாங்க. சினிமாட்டோகிராஃபி, பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை சரிவர சரியாக செஞ்சுருக்காங்க. இயக்குனரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வித்தியாசமான ஒரு ரைட்டிங்கை நிறைய பிரச்சனைகள் இந்த படத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. முதல் படங்களால் நிறைய விஷயத்தை பேசிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப புதுமையான விஷயங்கள் வந்து படத்துக்குள்ள இருக்குது. உதாரணத்துக்கு வந்து காவல்துறையில் ஒரு கேஸ் வந்து விசாரிக்கப்பட்டு அது நீதிமன்றத்துக்கு போவோம். ஆனால் அந்த படத்தில் நீதிமன்றமே காவல்துறைக்கு வர மாதிரியான சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. புது புது ஐடியாக்கள் வந்து படத்தில் நிறையவே இருக்குது. ஆனால் என்னென்னா ஐடியாக்களாக நல்லா இருக்குது, அது திரைக்கதையாக சரியாக கன்வெர்ட் ஆகி நமக்குள்ளே வந்து ஒரு நல்ல ரசவாதத்தை ஏற்படுத்தவில்லை அப்படின்பதுதான் நம்மளுடைய துரதிர்ஷ்டம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் ஒரு வித்தியாசமான முயற்சி என்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும் வேணால் அந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.